இந்த வீடியோவில் சப்பாத்திக்கான three varieties of side dish பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வெஜ்ஜு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு பட்டை துண்டு, ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நம்ம சப்பாத்தி பண்ணணும்னு நினச்சாவே அதுக்கு சைடிஷ் என்ன வைக்கிறதுன்னு யோசிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குங்க. வரப்போகிற வீடியோஸில் இன்னும் நிறைய சைடிஷ் வெரைட்டிஸ் நான் அப்லோட் பண்ண போகிறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதில் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணதை ஆட் பண்ணிடலாங்க. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே சப்பாத்தினாவே ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்லேயும் அப்படி தானாங்க. இந்த வீடியோவை அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து இதில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு நம்ம இடித்து வச்சுருக்கிறதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருந்த காய்கறிகளை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறிகளை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெறும் பட்டாணி மட்டும் வச்சு கூட குருமா வைக்கலாங்க சப்பாத்திக்கு. அதுவுமே நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு. இதை வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கிக்கலாங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு டீஸ்பூன் வரமிளகாய் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டுடலாங்க. அடுத்து மிக்சி ஜாரில் இதில் அரைச்சி ஊற்றுறதுக்காக பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிடலாங்க. சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அடுத்து குக்கரில் விசில் அடங்கினதுக்கப்புறம் திருப்பியும் அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாங்க. அந்த மிக்சி ஜாரில் இருக்க தண்ணியும் அலசிட்டு இதுலேயே ஆட் பண்ணிடலாம். ஒரு கொதி வர வரைக்கும் அடுப்பில் இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் வெஜ்ஜு குருமா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைசியாக இறக்கும்போது கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, டேஸ்ட்டான வெஜ்ஜு குருமா ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த கிரேவி பார்த்திங்கன்னா கேப்சிகம் கிரேவி. இந்த கேப்சிகம் கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க.
அடுத்து இதில் ஒரு இன்ச்சு இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க.
அடுத்து இதில் ரெண்டு தக்காளி பழம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா அதை ஆட் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் ஆட் பண்ணிடலாங்க. இது பார்த்திங்கன்னா ஆறு பேர்த்துக்கான குவான்டிட்டி.
நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் கூடவோ குறைச்சோ ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாங்க. காரத்துக்கு இதில் ஒன்றரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், தனியாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகமை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிடலாங்க. இந்த கிரேவியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு நல்லா திக் கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் திக்காக வேணுங்க கிரேவி. நான் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கும்போது ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாங்க. நீங்களும் இதே மாதிரியே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா சன்னா கிரேவி. இது பண்ணுறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிடலாங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா தக்காளி ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பண்ணுறது பார்த்திங்கன்னா நாலு பேர்த்துக்கான அளவு. நீங்கள் உங்களுக்கு தேவையான குவான்டிட்டிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதை நல்லா ஆற விட்டுட்டு அஞ்சு முந்திரி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாங்க. அடுத்து கிரேவி பண்ணுறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, உளுந்து, கடுகு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம்
எண்ணெயிலேயே நம்ம இன்றைக்கி மிளகாய் பொடி சேர்க்க போகிறோங்க. வரமிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்படி எண்ணெயிலேயே நம்ம ஆட் பண்ணுறனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், கிரேவியோட கலரும் நல்லா ரெட்டிஷாக வரும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே இந்த கடாயில் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. சன்னா கிரேவிக்கு சுண்டலில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. நைட் டின்னருக்கு பண்ணுறோம் அப்படின்னா மதியம் ரெண்டு மூணு மணிக்கெலாம் நம்ம வந்து சன்னா ஊற வச்சிடணுங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு தண்ணியும் நம்ம கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஊற வச்சுருந்த சுண்டலை குக்கரில் போட்டு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வேக வச்சுருந்த சுண்டலை கிரேவியில் ஆட் பண்ணிடலாங்க. இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிடலாங்க. சுண்டல் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு டீஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக கசூரி மேத்தி தூவிடலாங்க. அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.